Hi friends, welcome to Pushpas life. இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா 2 days vlog தாங்க. mensus time என்னோடய டெய்லி ரொட்டீன்ஸ் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது தாங்க இந்த வீடியோவில் காட்டியிருக்கிறேன். கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு ஒரு confidence ஐயும் ஒரு பாசிட்டிவான வைப்ஸையும் கொடுக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இது பார்த்திங்க அப்படின்னா மண்டே காலையில் ஒரு 3:30 அப்படிங்கும்போதே எந்திரிச்சிட்டேங்க. என்னன்னு தெரியல, நேற்று வள்ளலாரோட பிறந்த தினம் சொல்லிட்டு சாயந்தரம் 6 மணிங்கும்போது பூஜையெல்லாம் செஞ்சுருந்தோம் இல்லைங்களா. அப்போவே நிலவுக்கும் பூஜை செய்யணும் அப்படின்னு எனக்கு தோணிகிட்டே இருந்தது. நிலவும் என் கண்ணில் பட்டுட்டே இருந்தது. ஆனால் தீபம் எதுவும் காட்டுறதுக்கு மறந்துட்டேன். அப்புறம் தியானம் எக்ஸசைஸ் இதெல்லாம் பண்ணும்போதே எனக்கு வீடியோ எதுவும் எடுக்கணும்னு தோணலை. ரொம்ப உடம்பெல்லாம் டயர்டாகவே இருந்துச்சு. அதனால் சரின்னு வீடியோ எடுக்காமல் விட்டுட்டேன். இதை பற்றி பேசலாமா என்னன்னு எனக்கு ரொம்ப நாளாகவே ஒரு தயக்கம் இருந்தது. இருந்தாலும் இப்போ இருக்கிற காலகட்டத்தில் இதை பற்றி பேசுகிறது மற்ற பெண்களுக்கும் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தாங்க இன்றைக்கி நான் இதை பற்றி பேசுகிறேன். நானுமே இப்படி தான் இதை பற்றி வெளியில் யாருக்கிட்டேயும் எதுவும் சொல்ல மாட்டேன். ஏன்னா அப்படி சொல்லிட்டோம் அப்படின்னா அதை செய்யக்கூடாது இதை செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட ரூல்ஸ் சொல்லுவாங்க. இப்போ நான் முல்லைப்பூ வச்சுருக்கிறேன், அந்த மாதிரி டைமில் பூவெல்லாம் வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க, எதையுமே தொடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, வீட்டுக்குள்ளே வரக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி ஏகப்பட்ட ரூல்ஸ் சொல்லுவாங்க. இதனாலேயே பார்த்தீங்க அப்படின்னா நானும் இதை பற்றியெல்லாம் வெளியில் எதுவும் காமிச்சிக்க மாட்டேன். ஆனால் இப்போ இவ்வளோ ஓப்பனாக பேசுகிறேன் அப்படின்னா, எங்கள் மியா பார்த்தீங்க அப்படின்னா பால் ஊற்றினாலும் பாலை குடிக்காமல் வந்து வந்து கத்திக்கிட்டே இருந்துச்சு. அப்புறம் தான் எங்களுக்கு ஒரு யோசனை வந்தது, ஓ இந்த புரட்டாசி மாதத்தில் நம்ம தான் சாப்பிட்றதெல்லாம் இதுக்கு வேணும்னு கேட்கும் போல் இருக்குதுன்னு சொல்லி அதுக்கு கருவாடு வாங்கிட்டு வந்து கொடுத்துருந்தேங்க. அது வந்து அப்படியே எப்படின்னு தூக்கி இது பண்ணும்போது அதை எட்டி எட்டி பிடிச்சி சாப்பிட்டு இருந்தது. அந்த வீடியோ தான் இது. அதுக்கப்புறம் இன்றைக்கி சாமி கும்பிடணுன்னு ரொம்ப ஆசையாக இருந்தது. ஆனால் முடியாமல் போனதுனால என் பையனை தான் தீபம் ஏற்ற சொல்லியிருந்தேன். அந்த தீபம் என் பையன் ஏற்றுனதுனால இவ்வளோ அழகாக இருந்ததா என்னென்னு தெரியல, அவ்வளோ ஒரு அழகாக இருந்ததுங்க. இன்றைக்கி இந்த வீடியோவில் பாருங்கள், எவ்வளோ ஒரு அழகாக அந்த தீபம் மங்களகரமானு சொல்கிறதா இல்லை எப்படி சொல்கிறது, ஒரு பாசிட்டிவ் வைப்ஸுன்னு சொல்கிறதா, அந்த மாதிரி ஒரு அழகாக இருந்ததுங்க. சரி, நம்ம விஷயத்துக்குள்ளே போயிடுவோம். இதை பற்றி பேசுகிறதுக்கு தயங்கின ஒரு ஆளே இன்றைக்கி இதை பற்றி பேசுகிறேன் அப்படின்னா கண்டிப்பாக இப்போ இருக்கிற சுச்சுவேஷனுக்கு இதை பற்றி பேசுகிறது மற்ற பெண்களுக்கும் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காகத்தாங்க. ஏன்னா இந்த மாதிரி டைமில் தான் நாம் இன்னுமே கொஞ்சம் ஹாப்பியாகவும் எப்படி சொல்கிறது, மற்ற டைமில் எல்லாம் நாம் மற்றவங்களுக்காக எல்லா வேலைகளும் செஞ்சிட்ருப்போம். இந்த டைமில் நமக்கான ஓய்வு நேரம்னு சொல்லலாம், நம்மை நாம் நேசிக்கிறதுக்குண்டான ஒரு நேரம் அப்படின்னு கூட சொல்லலாம். முக்கால்வாசி நம்ம பார்த்தோம் அப்படின்னா இந்த டைமில் எந்திரிச்சு குளிக்க மாட்டோம். எப்பவும் போல் ஒரு கொண்டையை போட்டிருப்போம். நான்லாம் பார்த்திங்கன்னா ஒரு குங்குமம் கூட வைக்க மாட்டேன், ஒரே ஒரு பொட்டு தான் வச்சுருப்பேன். அப்புறம் தான் ஒரு அக்கா வந்து சொன்னாங்க, குங்குமம் வைக்கிறதெல்லாம் ஒன்றும் தப்பு இல்லைம்மா, வைக்கலாம்னு சொன்னாங்க. அப்படி வச்சாலுமே இங்கே சுற்றி இருக்கிறவங்க பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மாதிரியாக பார்ப்பாங்க. இது பார்த்திங்கன்னா மேடமே இன்றைக்கி ஃபஸ்ட்டாக விஜயதசமி அன்னைக்கு அங்கன்வாடியில் கொண்டாந்து விட சொன்னாங்க. சரின்னு இன்றைக்கி ஃபஸ்ட்டாக கூட்டிகிட்டு போகிறோங்க. போயிட்டு அரை மணி நேரம் கூடயே இருந்து உட்கார வச்சுட்டு திருப்பி கூட்டிகிட்டு வந்துடுறது. அந்த மாதிரி ஒரு வாரம் விட சொல்லியிருக்கிறாங்க. அதுக்காகத்தான் கிளம்பியிருக்கிறோம். சமையல் காலையில் தோசை சுட்டு மத்தியானம் வந்து ரைஸ் மாதிரி செஞ்சுருந்தேன். அதை வீடியோவிலேயே காட்டியிருப்பேன். இது பார்த்திங்கன்னா அந்த சளிக்கு கற்பூரவள்ளி தலையும் துளசி இலை, மிளகு, சீரகம், இஞ்சி கொஞ்சம் இதெல்லாம் போட்டு கஷாயம் தாங்க ரெடி பண்ணுறேன். அந்த சளி எனக்கு இருமல் இருந்துச்சுன்னு சொன்ன பார்த்தீங்களா, அது அப்படியே சரியாயிடுச்சு. அதுதான் அப்படி நெத்தியில் குங்குமம் வைக்கிறது கூட பயந்துட்டு இருந்த ஒரு ஆள் செட்டிநாடு அம்மணி சேனல் அப்படின்னு அந்த அக்காவோட சேனல் பார்த்தப்போ அவங்க தான் சொல்லியிருந்தாங்க, அப்படியெல்லாம் இருக்கக்கூடாது, மஞ்சள் குங்குமம்லாம் வைங்க, உங்களுக்கு இதாக இருந்துச்சுன்னா அந்த நாட்களில் வைக்கிறதுக்குன்னு தனியாக எடுத்து வச்சு வைங்க அப்படின்னு சொல்லி ஒரு ஐடியா சொல்லியிருந்தாங்க. அதுலேருந்து தாங்க நான் இதை வந்து ஃபாலோ பண்ண ஆரம்பித்தேன். இல்லைன்னா நைட்டு வரைக்குமே குளிக்காமல் நைட்டு தான் குளிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் ஃப்ரெஷ்அப் ஆவேன். இந்த மாதிரி நாட்களில் நம்ம காலையிலேயே குளிச்சுட்டு அந்த மாதிரி மஞ்சள் குங்குமம்லாம் வைக்கும்போது இன்னுமே நம்மளை நம்ம இது பார்த்திங்கன்னா அந்த செல்ஃபோன் எடுத்து வச்சாவே மேடம் ஹாய் சொல்ல ஆரம்பிச்சிடுறாங்க. அதை தான் காட்டியிருக்கிறேன் வீடியோவில். அப்புறம் நைட் வந்து புளி சட்னியும் தேங்காய் சட்னியும் அரைச்சி தோசை தாங்க சுட்டிருந்தோம் இன்றைக்கி. இந்த மாதிரி டைமில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஒரு 2 நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா எனக்கெல்லாம் அப்படியே பைத்தியமே பிடிச்சிடுற மாதிரி இருக்கும். அப்படி ஒரு அது ஏன் அந்த மைண்ட் அப்படி இருக்குதுன்னு எனக்கு தெரியாது. உங்களுக்கும் யாருக்காவது அந்த மாதிரி இருக்குதா அப்படிங்கிறதையும் கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள். அது ஏன்னு எனக்கே புரியாது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அது mensus time இருக்கும். இது எங்கள் பாப்பாவுக்கு சுட்டு கொடுத்தேன்னா அவள் போய் அவங்க அண்ணங்கிட்ட அண்ணா சாப்பிடு சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டுருக்கிறா. இதுக்காகத்தான் இவ்வளோ நாள் கழித்து எங்கள் பாப்பாவை நாங்கள் எனக்கு எப்படி சொல்கிறதுன்னு தெரியல, அவனுக்கு ஒரு தங்கச்சி வேணும் அப்படின்னு ரொம்ப நாளாக நாங்கள் ஆசைப்பட்டு ரொம்ப நாள் கழித்து அவனுக்காக ஒரு தங்கச்சி அவளே போய் சாப்பிட சொல்கிறா அவங்க என்னென்ன. இது பார்க்கும்போது அதை சொல்லணும்னு தோணுச்சு, அதை தான் சொல்கிறேன். அப்புறம் நைட் பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டுக்காருக்கு தோசை சுடும்போது அந்த நிலவை வீடியோ எடுக்கலான்னு வந்து எடுத்துகிட்ருக்கிறேன். அந்த தீப ஒளி மட்டும் காட்ட முடியல. இது பார்த்திங்கன்னா செவ்வாய்க்கிழமை, இன்றைக்கி வெற்றிலை தீபம் போட வேண்டிய நாள். ஆனால் போட முடியல. என் பையன்கிட்ட சொல்லி போட சொல்லலாம் அப்படின்னு பார்த்தா ரொம்ப அவனையும் இது பண்ணக்கூடாது, அதாவது அவங்கவுங்க விருப்பப்பட்டு செஞ்சால் அது நல்லாயிருக்கும் இல்லைங்களா. அந்த குங்குமமும் மஞ்சளும் நான் இப்படி தாங்க கவரில் தான் எடுத்து வச்சுருக்கிறேன். அதுக்கு ஒரு டப்பா எடுத்து வைக்கணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சாமி கும்பிடணும் போலயே இருந்தது. அதனால் வெளியவே உட்காந்து அப்படியே சாமி கும்பிட்டு தியானம் பண்ணுறேன். இதெல்லாம் தப்புன்னு நிறைய பேர் பார்க்குறவங்க சொல்லவும் செய்வீங்க. இருந்தாலும் இப்படியெல்லாம் நம்மளோட இது இருக்கும்போது அந்த நாள் இன்னுமே நல்லா தான் இருக்குது. நம்ம கடவுள் எங்கேயுமே நிறைஞ்சதாக இருக்கிறாரு. அது நம்ம மனசில் மனசால் தான் நாம் கும்பிட்றோம். நாம் போய் ஒரு திருநீர் வைக்க போகிறதில்ல, எப்படி சொல்கிறது, அந்த பொருள்கள் எதையும் தொட போகிறதில்ல. இருந்தாலும் மனசில் நினைக்கும் போது அந்த நாளில் தான் நம்மளோட உடம்பும் சரி மனசும் சரி கொஞ்சம் வீக்காக இருக்கும் இல்லைங்களா? அதைத்தான் நான் பெண்ணுக்கு பெண்ணே எதிரியாக இருக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் நேரம் பூ தான் பறிக்க முடியல. இன்றைக்கி பார்த்திங்கன்னா அவ்வளோ பூ பூத்திருந்தது முருகனுக்காக. இன்றைக்கி நான் வெற்றிலை தீபம் போடுவேன் இல்லைங்களா, அதுக்காக சாயந்தரமாவது பொறிச்சு வெற்றிலை தீபம் பையனை போட சொல்லலாம்னு நினச்சேன். பாருங்களேன், நான் ரசித்ததை உங்கள் கூடயும் ஷேர் பண்ணிக்கிறேன். அவ்வளோ பூ பூத்திருந்தது. அந்த அழகையெல்லாம் கொஞ்சம் ரசிச்சுட்டு நமக்கான நேரத்தை இந்த டைமில் நாம் ஸ்பெண்ட் பண்ணுறதுல தப்பில்லை. ஏன்னா மற்றவங்களுக்காக தான் எல்லா நேரம், நாம் நல்லா இருக்கிற நேரமெல்லாம் மற்றவங்களை பற்றி தான் யோசிப்போம், மற்றவங்களுக்காக தான் எல்லா வேலையுமே செஞ்சிட்ருப்போம். ஆனால் இந்த மாதிரி டைமில் நம்மளே நாமளே நேசித்தோம் அப்படின்னா இன்னுமே நம்ம இன்னும் கான்ஃபிடென்ஸாகவும் ஒரு தைரியமான ஒரு ஆளாகவும் இருக்க முடியும் அப்படிங்கிறத நான் உணர ஆரம்பித்தேங்க. அதைத்தான் உங்கள் கூடயும் நான் ஷேர் பண்ணிக்கிறேன். கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா நாம் நம்மளை நேசித்து நம்ம ஒரு கான்ஃபிடென்ஸான ஆளாக, ஒரு தைரியமான ஆளாக, மகிழ்ச்சியான ஒரு ஆளாக இருக்கும்போது நம்ம ஃபேமிலி கண்டிப்பாக ஒரு மகிழ்ச்சியாகவும் ஒரு எப்படி சொல்கிறது ஆனந்தமாகவும், எனக்கு எப்படி சொல்கிறதுன்னு தெரியல, நம்ம நல்லா இருக்கும்போது கண்டிப்பாக நம்ம ஃபேமிலியும் இன்னும் சிறப்பாக நம்மளால் பார்த்துக்க முடியும். அந்த மாதிரி டைமில் தான் கண்டிப்பாக நம்மளோட மனசும் உடம்பும் வீக்காக இருக்கும். அப்படி யாராவது ஏதாவது சொல்லிட்டாலும் கூட நம்ம மனசுடைஞ்சு போகிறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பும் இருக்குது. அதையெல்லாம் தவிர்க்கிறதுக்கு கண்டிப்பாக இந்த வழி உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டைமில் தான் நம்மளுக்கு யாராவது சரி நீ இது செய்ய வேண்டாம் நான் செஞ்சிட்றேன் அப்படின்னு சொல்ல மாட்டாங்களா, யாராவது ஒரு ஆறுதலாக நம்மளுக்கு ஒரு வார்த்தை சொல்ல மாட்டாங்களா, அன்பாக இருக்க மாட்டாங்களா அப்படியெல்லாம் நாம் சொல்லி யோசிப்போம். அந்த இந்தியன் கிச்சன் படத்துலேயே பார்த்துருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். அந்த டைமில் வந்து அவங்கள எந்த வேலையும் செய்ய வேண்டாம்னு சொல்லி ஒரு வீட்டில் தனியாக ஒரு ஓரத்தில் உட்கார வச்சுருவாங்க. அதுக்கப்புறம் வேலைக்காரம்மா தான் அவங்களுக்கு வந்து சாப்பாடு கூட அந்த குடும்பத்துக்கு செஞ்சு கொடுப்பாங்க. அப்போ அந்த வேலைக்காரம்மா சொல்லுவாங்க, நானுமே mensus time தான், இருந்தாலும் என்னோடய தொழிலாச்சே, இதையெல்லாம் வெளியே சொல்லிகிட்டு இருக்க முடியுமா அப்படின்னு சொல்லி அவங்க சமைச்சு வச்சுட்டு போயிடுவாங்க. அந்த மாதிரி அந்த கதை இருக்கும். ஆனால் எங்கள் வீட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டுக்காரர் அந்த விஷயத்தில் கொஞ்சம் பரவாயில்லை அப்படின்னு சொல்லலாம். பரவாயில்லைங்கிறத விட அவர் அந்த மாதிரியெல்லாம் எதுவும் நினைக்கவும் மாட்டார், அது ஒரு வித்தியாசமாகவும் நடத்தவும் மாட்டார். அந்த விஷயத்தில் பார்த்திங்க அப்படின்னா எனக்கு அவ்வளோ ஒரு ஹாப்பியாக இருக்கும். எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் அதை நான் ஒன்று நினச்சிக்குவேன். ஏன்னா அந்த மாதிரி இருக்கிறவங்களும் இருக்கிறாங்க இல்லைங்களா, அந்த படத்தில் வர்ற மாதிரி அந்த மாதிரி டைமில் ஒதுக்கி வைக்கிறது அந்த மாதிரிலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா இன்றைக்கி சரியான வேலைங்க. காலையில் மேடம் கொண்டு போய் விட்டுட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் ட்ரெஸ் எல்லாம் வாஷ் பண்ணுற வேலை இருந்தது. அது அப்போவே என்னால் வீடியோ எடுக்க முடியல, அதனால் நைட்டு தான் எடுத்திருந்தேன். அப்புறம் நம்மளோட அந்த பாத்திரங்கள் கழுவுறது இந்த மாதிரி எல்லா வேலையிலையும் முடிச்சுட்டு மறுபடியும் நைட்டு என் பையன் முட்டைக்கோஸ் சட்னி செய்கிறோமா அப்படின்னு சொன்னான். செய் சாமின்னு சொல்லி அவன் தான் செஞ்சுருந்தான். அதுக்கப்புறம் நான் தேங்காய் சட்னி மட்டும் கொஞ்சம் அரைச்சி தோசை தாங்க சுட்டு இன்றைக்கி டின்னருக்கு வந்து இதுதான் செஞ்சோம். இந்த மாதிரி டைமில் என் பையனுமே கேட்பான், ஏம்மா நீ ஏன், நம்ம இப்போ அந்த தீபம் ஏற்றும் போதே கேட்டான், ஏம்மா நீ ஏற்ற மாட்டேன் அந்த மாதிரி கேட்டுகிட்டே இருந்தான். எனக்கு எப்படி பதில் சொல்கிறதுன்னு தெரியல. ஆனால் அவனுக்கு புரிகிற மாதிரி ஒரு நாள் சொல்லணும் அப்படின்னு நினச்சிட்ருக்கிறேன். உங்களுக்கு ஏதாவது ஒரு டிப்ஸ் தெரிஞ்சாலும் சொல்லுங்கள். நம்ம சொல்லிக் கொடுக்கறது தான் நம்ம குழந்தைகளும் எப்படி சொல்கிறது, பெண்களை மதிக்கிறதும் அது நம்ம கையில் இருக்குது அப்படின்னு சொல்லலாம் இல்லைங்களா. நான் வந்து மாதத்தில் 3 நாள் தம்பி அந்த மாதிரி நான் வந்து தீபம் ஏற்றக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னையும் அவனும் என்னமோ சொல்கிறம்மா அப்படின்னு சொல்லிட்டு அவனும் செய்ய ஆரம்பிச்சிட்டான். இன்னும் புரிகிற மாதிரி சொல்லணும், அது எப்படிங்கிறது எனக்கு அதுக்கும் கடவுள் எனக்கு ஏதாவது ஒரு டிப்ஸு கொடுப்பாரு அப்படின்னு நான் நம்புகிறேன். இதை தான் ஃப்ரெண்ட்ஸ் உங்கள் கூட ஷேர் பண்ணலான்னு நினச்சேன். பெண்ணே பெண்ணுக்கு எதிரியாக வேண்டாம் அப்படின்னு நான் ஏன் சொன்னேன் அப்படின்னா, இப்போ நான் இந்த வீடியோவில் காட்டி இருக்கிறதே கூட உங்களுக்கு யாருக்காவது ஒன்று பிடிக்காமல் இருக்கலாம், இதை பற்றி பேசுகிறதே கூட பிடிக்காமல் இருக்கலாம். ஏன்னா இதை பற்றி பேசுகிறது எனக்கே முதல்ல பிடிக்காது. இப்போ நான் பேசுகிறேன் அப்படின்னா அந்தளவுக்கு எனக்கு கொஞ்சம் அதை பற்றி பேசுகிறதுக்கு உண்டான ஒரு தயக்கம் போய் ஒரு தைரியம் வந்திருக்குது. என்ன மாதிரி இருக்கிற ஏதாவது ஒரு யாராவது ஒரு ஃப்ரெண்ட்ஸுக்கு யூஸ் ஆகும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இதை பற்றி ஷேர் பண்ணலான்னு தோணுச்சு. ரொம்ப நாளாக இதை ஷேர் பண்ணலாமா வேண்டாமான்னு யோசிச்சுட்டு இருந்தேன். உங்களோட கமெண்ட்ஸ் என்ன அப்படிங்கிறதையும் கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஒவ்வொரு பெண்ணுமே நம்ம ஒரு பெண் குழந்தை நம்மளுக்கு இருந்தாலும் சரி, ஆண் குழந்தை இருந்தாலும் சரி, ஆண் குழந்தை இருந்துச்சு அப்படின்னா நல்ல வேளை நம்மளுக்கு பெண் குழந்தை இல்லை, அப்படி இருந்தால் நம்மளை மாதிரி தானே கஷ்டப்படும் அப்படின்னு சொல்லி யோசிச்சிருப்போம். அதுவே பெண் குழந்தையாக இருந்துச்சு அப்படின்னா பிறந்தோன்னையுமே எந்த ஒரு பெண்ணுமே பிறந்தோன்னையுமே ஃபீல் பண்ணியிருப்பீங்க. நானுமே ஃபீல் பண்ணியிருக்கிறேன். என்ன அப்படின்னா நம்மளை மாதிரியே நம்ம பொண்ணும் கஷ்டப்படுமே அப்படின்னு சொல்லி அதை தெரிஞ்சுக்கிற வரைக்கும் அதை பழகிற வரைக்கும் எவ்வளோ ஒரு கஷ்டமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நானுமே ஃபீல் பண்ணியிருக்கிறேன். கண்டிப்பாக ஒரு பொண்ணுமே ஃபீல் பண்ணியிருப்போம். ஆனால் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ரூல்ஸ் சொல்கிறதும் பார்த்தீங்கன்னா ஒரு பெண்ணாக தான் இருப்பாங்க. எந்த ஒரு ஆணுமே அவ்வளோ சீக்கிரம் சொல்லி நானும் கேள்விப்பட்டதில்லை. ஒரு பெண் அவங்க வளர்ந்த விதமாக தான் இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். வளர்ப்பை பற்றி பேசுகிறேன் அப்படின்னு யாரும் தப்பாக நினச்சிக்காதீங்க, அதைத்தான் சொல்ல வர்றேன். அதனால் நம்மளோட பெண்களை நம்மளுக்கு ஒரு பெண் பிறந்தால் நம்ம எப்படி அவங்க கஷ்டப்படுவாங்க அப்படின்னு யோசிப்போமோ அந்த மாதிரியே மற்ற பெண்களையும் பார்க்க ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி பிரச்சனைகள் எதுவும் வராது அப்படின்னு எனக்கு தோணுச்சுங்க. எனக்கு தோணுது தான் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கிறேன். கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு ஒரு பாசிட்டிவ் வைப்ஸையும் ஒரு கான்ஃபிடென்ஸையும் கொடுத்துருக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோடு இந்த பதிவை நான் முடிச்சுக்கிறேங்க. மீண்டும் ஒரு நல்ல பயனுள்ள பதிவுடன் உங்களை நான் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடை பெறுவது நான் உங்கள் அன்புள்ள தோழி புஷ்பா. அனைவருக்கும் நல்லதே நடக்கட்டும். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.